அங்குச முத்திரை மிக சாலச் சிறந்த முத்திரை கண்ணுங்களா. அந்த அங்குச முத்திரையை நீங்க செய்ய வேண்டியது ரெண்டு கையும் இது மாதிரி வச்சுக்கிட்டீங்க. வச்சுட்டீங்களா? நடு விரல நீட்டிட்டீங்க. அப்புறம் நடு விரல 4 விரலையும் மடக்கி பெருவிரல் இப்படி இருக்கு, நடு விரல நீட்டிட்டீங்க. அந்த ஆட்காட்டி விரல் இருப்பாரு, அது ஒரு கொக்கி மாதிரி. நடு விரல் நீண்டாச்சு, ஆட்காட்டி விரல் கொக்கி மாதிரி. பாருங்க, இந்த விரல் நீண்டு இருக்கணும், இந்த ரெண்டு விரலும் மடங்கி இருக்கணும். இது விரல் சுண்டு விரலும் மோதிர விரலும் மடங்கி இருக்கணும். அப்புறம் ஆட்காட்டி விரல் ஒரு கொக்கி மாதிரி இருக்கணும். இந்த சுண்டு விரல், இந்த ரெண்டு விரலுக்கு மேல இதை வச்சுக்கணும். இது கொக்கி மாதிரி இருக்கணும், இது நீண்டு இருக்கும். பாருங்க, அவ்வளவு. காது கேளாததுக்கு இது ஒரு சிறந்த முத்திரை. கண்ணில் ஏற்படக்கூடிய அனைத்து பழுதுகளையும் சரி செய்யக்கூடிய முத்திரை. இந்த அங்குச முத்திரையை பயன்படுத்தினா கண்ணுல செயல்படுது, காதுல செயல்படுது, மனதில் செயல்படுது, மைண்ட் கான்சன்ட்ரேஷன்ல செயல்படுது.